கொஞ்சம் மேட்டில் இருந்து கொட்டணும். இந்த மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்துக்காடு ஆற்றுல பால் செட் தூண்டில் போட்டு ரெண்டே பேர் பிடிச்சிருப்பாங்க. எப்படி பிடிக்கிறோம், அதுக்கு என்ன உணவு போட்ட எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருப்போம். ஃபுல்லாக பாருங்கள். என்ன நான் போட்டிருக்கேன் மாவில்?
மாவுலையா? தவிடு, சத்து மாவு, கேக்கு தூள்,
கலரு கொஞ்சம் கேசரி பவுட்ரா.
கேசரி பவுட்ரு.
சின்ன சின்ன மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எம்டி முள்ளில் கலர் பஞ்சு குத்தி போட்டால் தாங்க நல்லாவே எடுக்கும். பெரிய பெரிய மீன் தான் நம்ம பாப்பா பால் எடுக்கும். அதனால தான் இந்த இடத்துல பிடிக்கிறதுக்குனே தனியாக எம்டி முள்ளில் கலர் பஞ்சு குத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் சின்ன சைஸ் மீன்லாம் பிடிக்கணும்னா கலர் பஞ்சு குத்தி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். பெரிய பெரிய மீனும் அதில் மாட்டாமல் இருக்காது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு பால் செட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 5 முள்ளு கிட்ட கட்டிருப்போம். ஏன்னு வச்சுக்கோங்கன்னா அந்த மாவு சாப்பிடும்போது எதனா ஒரு முள் மீன் உடம்புல எங்கன்னா மாட்டிக்கும். கரெக்டாக வாயெல்லாம் மாட்டின்னு வராது.
எல்லாமே சத்தம் தான் இருக்கிறாப்பா. ஓகே, எடுத்துட்டியா? கொஞ்சம்
லைட்டிங் அதில்
எத்தனை?
லூஸாகவே வருது. சைஸ் கம்மி.
இருக்கா? மிருகலா
ரோக்குடா
பார்த்து பார்த்து
சைஸாக தான் இருக்குதுப்பா. எத்தனை பிடிச்சிங்க?
சீனாண்ணா கீழே விழுந்துருக்கும். இருக்கும் ப்ரோ, ஒரு 10 15 கிட்ட.
இதெல்லாம் கொஞ்சம் சைஸாக தான் மாட்டுல.
10 15ஆ?
ம்,
20 இருக்குப்பா.
அவனுங்க ஏன்டா அப்போ அங்கே போகிறானுங்க? இங்கேயே 10.
அங்கேயே அங்கே போகலாம்.
எல்லாத்துலேயும் மாட்டுது ப்ரோ, போய் ட்ரை பண்ணுங்க.
எல்லாத்துலேயும் மாட்டுது. லாஸ்ட்ல கூட நம்ம ஆளுங்க இருக்காங்க. வாட்டர் கன்லாம் நீ இதை
பரவாயில்லண்ணா, போதுண்ணா. ஒன்றா
பாய்
அங்கெல்லாம் போயிடுச்சு பார்த்தியா? வெறும் மிருகலாக போச்சு தூக்கி அடிக்கிற.
வா.
பாப்பலாம்.
எத்தனை மணிங்கண்ணா வந்தீங்க?
என்னடா டைட்டாக இருக்குதா? ஏய் சைஸ்டா.
பெருசு பிறந்து வந்துடும் அந்த இடத்துல 2 வாட்டி என் பால் செட் பக்கத்துலேயே.
காலையில் உங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தேன்,
அப்படிங்களா?
போட்டு விட்டேன்னா ஏன் பீட்டர்னு
ஆ
வாய் வைக்குதானே?
ஆ வைக்குதுண்ணா வைக்குதுண்ணா.
அதுலேயும் வைக்குது. ஓ, வீடியோ எடுக்கீங்களா? எடுங்க எடுங்க. செல்லுல அப்படிதான்.
ரோகா இருக்கும்.
ரோகு தான் ரெண்டு மாட்டியிருக்காங்க.
மாட்டுக்கு அந்த மாதிரி நல்லா சுற்றுற மாதிரி வச்சுருப்போம்ல.
கொஞ்சம் நிமித்தி காமியா. இப்படி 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 திருப்பிங்க, இப்படி திருப்போம். அங்கே லாங்கில் வரைக்கும் தெரியுற மாதிரி. இதே சைஸ் தான்.
இது கொஞ்சம் பெருசு தான்.
பெருசு பெருசு.
அதை தான் சொன்னேனே.
இதே சைஸ் தான்.
பெருசுண்ணா இது நல்ல சைஸ்.
ஆளோட சேர்த்து காமியா.
ம்.
ஏப்பா ஏப்பா தூக்கம் பிகே தானே இது?
ஏய்.
ஃபுல்லாக பிகே தான்.
கொஞ்சம் தான் பெருசு, எல்லாம் இதே சைஸ் தான்.
இல்லை, இதே சைஸ் தான்.
இதே தான்.
ரெண்டு மீன்.
சரி, நான் பையில.
இதுதான் எனக்கு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாரு. மாட்டிருக்கா?
ஜிலேபி.
ஆ, okay okay.
சரி, நான் கொஞ்சம் பையில போட்டுறேன்.